ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய வாழ்வுல வந்து கெட்ட விஷயம்லாம் நிகழப்போகுது சில அறிகுறிகள் வந்து வச்சு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தாங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா கூட நமக்கு சில அறிகுறிகள் வந்து தெரியுங்களா? சில அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நம்ம என்னென்னு பார்த்துடலாம், சரிங்களா? அதுக்கு முன்னால இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உடனுக்குடன் பதிவினை பார்க்கலாங்க. இப்ப நம்ம சுற்றி ஏதாவது ஒரு தீய செயல் நடக்க போகுது அப்படின்னா நம்ம மனசு வந்து அப்படியே பதட்டமாகவும் அப்படியே இறுக்கமாகவும் ஆயிடுங்களா. நல்ல விஷயங்க. அதே மாதிரி தாங்க நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, மனம் லேசாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறிடுங்க. இப்ப அது வந்து இயல்பாவே உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அது வந்து நீங்களா உற்பத்தி செஞ்சுக்கிறது இல்ல, சரிங்களா? இந்த மாதிரி நீங்களாவே அப்படியே உங்களுக்கு மாறிடும். இந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றிகரமா அமையுங்க. இப்ப நாம வந்து ஒரு புதிதா ஒரு தொழில் தொடங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி ஒரு வேலையிலே சேர போறோம் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி என்னன்னா நம்ம போய் யார்கிட்டயாச்சும் சொல்லுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க இல்லைன்னா அவங்க நம்ம ரிலேட்டிவ்ஸ் யார்கிட்டயும். அவங்க சொல்றதுக்கு நம்ம சொல்றதுக்கு முன்னாலே அவங்க வந்து பாசிட்டிவா பேசுனாங்கன்னா, நேர்மறையா நீங்க செய்யுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்லதே நடக்குங்க, சரிங்களா? அதுவும் ஒரு அறிகுறி தான். அடுத்த அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கோயிலுக்கு போய் இறைவனிடம் நீங்க நினைச்ச காரியம் நட முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்கும்போது சாமிக்கு தீபாரதனை காட்டுவாங்க. அப்புறம் இல்லைன்னா நீங்க வந்து சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கும்போது மணி ஓசை கேட்கும். இதெல்லாமே வந்து நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க, நல்ல நிகழ்வுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதே போல நீங்க வேண்டிட்டு இருக்கும்போது சாமி மேல இருந்து பூ விழுந்து உங்களுக்கு வந்து காட்சி தரும். இதெல்லாம் கிடைக்கும் போதே உங்களுக்கு நல்ல அறிகுறின்னு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அப்புறம் இன்னொரு அறிகுறி என்னன்னா, சில பேர் வந்து அவங்களே எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கூட இருக்காது. ஆனா வந்து அவங்களுக்கு வந்து இந்த தீவிரமா இறைவன் இடத்துல பக்தர்களா இருப்பாங்க. அந்த சாதுக்கள், அப்புறம் சிவனடியார்கள், அவங்கெல்லாம் வந்து தரிசனம் தருவாங்க, ஆசீர்வாதம், அவங்களுடைய ஆசீர்வாதம்லாம் எப்படியாவது கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கவங்க வந்து எதிர்பாராம அவங்களுக்கு வாழ்வுல வந்து நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. இந்த வந்து நடக்குதுன்னா எல் எல்லாருக்குமே கைக்கூடி வராது இல்லையா? அதனால வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் உங்களை சுத்தி நடக்க போகுதுன்னு அர்த்தங்க.
அடுத்த விஷயம் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதாங்களே. நம்ம வீட்டுல அமர்ந்து நல்ல விஷயம் பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவோம், பல்லி வந்து கத்துறது, அது வந்து உங்களுக்கு நல்ல சகுனமா தெரியும் இல்லையா? நல்ல விஷயம் பேசிட்டு இருக்கும்போது கத்துனா, அதே கெட்ட விஷயம் பேசிட்டு இருக்கும்போது கத்துனா சகுனம் சரியில்லைன்னு சொல்லுவோம். நாம நல்லதை பத்தி தானே இப்ப பேசிட்டு இருக்கோம், அதனாலதான் அது நல்லதே நினைப்போங்க, சரிங்களா? இப்ப நம்ம வந்து ஒரு கா அடுத்த அறிகுறி என்னன்னா, நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு அதையும் பார்த்துருவோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஒரு நல்ல செய்யற ஒரு காரியம் வந்து செய்ய ஆரம்பிக்கிறீங்க, ஒரு நல்லது நடக்கணும்னு நினைச்சிட்டு அந்த காரியத்துல வந்து எந்த தடையுமே வராம அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கு அப்படின்னாலே நீங்க நல்லபடியா நடக்க போகுதுன்னு தான் அர்த்தங்க. அதனால வந்து நல்லபடியா மூவ் ஆயிட்டு இருக்கும்போது நம்ம மன மகிழ்ச்சியா டென்ஷன் இல்லாமலும் இருக்கு இல்லைங்களா? இது நம்ம மனம் நல்ல சிந்தனையை சிந்திக்கும் இல்லையா? இந்த ஆறு அறிகுறிகளும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதுன்னா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்க போகுதுன்னு உணர்த்துங்க. அதே போல நல்லதே சிந்திச்சுட்டு இருக்கும்போது நம்ம மனம் நல்லதே சிந்திக்கும் போது நல்லதே நம்மளை சுத்தி நடக்கும், சரிங்களா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.